அப்போ இந்தாண்ட தள்ளிக்க.
வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிளகா கன்று நட்டு வைக்கிறது.
அளவு கரெக்டாக தான் இருக்குது.
எங்கள் அத்தை காலையிலே எழுந்திரிச்சு நட்டு வச்சிடலாம், மழை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
நான் அந்தாண்ட தள்ளித்தான் சொன்னேன்.
சரிங்க அத்தை அப்படின்னு நானும் சொன்னேன். அதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நட்டு ஒன்று நட்டு வச்சுட்டு இருந்தாங்க.
ஜட்டியா?
அப்போ தான் எங்கள் ஆயா வந்து எங்கள் பாப்பாவுடைய ஜட்டி இங்கே இருக்குது, பல வருஷத்துக்கு முன்னாடி காணாம போனது கிடச்சிருச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் எடுத்துட்டாங்க.
எந்த காலத்தில் உள்ளது?
அப்புறம் எங்கள் அத்தை நட்டு வைக்கிற வேலையை பார்த்தாங்க. அப்போது பார்த்தா வானம் வந்து மேகமூட்டமாக இருந்துச்சு.
இதுவாக இருக்கு.
சரி, இன்னைக்கு கண்டிப்பாக மழை வரும் அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரி பார்த்தாலும் இந்த பக்கம் மேற்கு பக்கம் பார்த்தா சூரியன் இருந்தது. ஆனால் மேகமூட்டமாகவே இருந்துச்சு. என்னடா பண்ணலாம் யோசிச்சிட்டே இருந்தோம். பரவாயில்ல, நட்டு வச்சிடலாம், மழை வந்தால் நல்லது தானே அப்படின்னு இருந்தால். இதான் எங்கள் ஊர் அழகான மலை, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சரியான மழை இல்லாதனால யாரும் எந்த விவசாயமும் பண்ண முடியலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆயா என்ன பண்ணிட்டாங்க, நான் வேலை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, தொடங்கிட்டாங்க நட்டு வைக்கிற வேலையை.
இவங்க எங்கள் மாமியாரோட
ஆயா வந்து நட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பா தூங்கிட்டு இருந்தா முழிச்சிட்டா. நானும் குச்சி எடுத்து போடுறேன் அப்படின்னு பாப்பாவும் வந்துட்டா.
போயிரும். ஆ ஆ
என்னங்க பண்ணுது?
என்ன இங்க பண்ற?
ஏய் விடு, அப்படியே ஊனு.
பங்கு இல்லையா?
நான் பார்க்கடா.
இன்னும் வீடியோவே எடுக்கல, நீ இன்னும் ஊண்டவே இல்லை.
அப்புறம் போ போ, அங்க போ.
போ, ஆயா கூட போய் இன்னும் ஊண்டு.
என்ன இரு, அம்மா அங்க போயிருப்பா போட்டு.
ஃபோன் வந்திருக்கு. நானும் அட்டன் பண்ணல.
வெற்றியா? இப்போ எங்க வர? ம் வீடியோ எடுக்கட்டா? ஆ
நான் உட்காந்து பார்க்குறேன்.
உட்காந்து பார்க்குறீங்களா? சரி, எங்கே உட்காடுறீங்க? சரி உட்காரு, எங்கே உட்காருமா உட்காரு. ஏன் கீழே விழுந்துடாத. வந்து ஒரு இதுதான் ஊண்டுனா அதுக்குள்ளே உட்காந்துக்கிட்ட. எதிர்வேல் பாப்பா, அங்கே போ, ஆயக்கிட்ட போய் உட்காந்துக்க. ஓ, இங்கே எடுத்து ஊன்றியா? இரு இரு, எடுக்காதே. ஆமாலாம் கண்ணு நட்டுது. என்ன நட்டு வைக்கிறாங்க? அது என்ன செடி இதெல்லாம்?
நான்
ம் பாம்பு செடியா?
என்ன
என்னது? என்ன செடி அது? என்ன செடி?
பாம்பு இருக்கு.
ஆ என்ன செடி சாமி? ம்
செடி அங்க எங்க அப்பா அங்க ஒண்ணுமா அங்க பிடிச்சிட்டாங்க.
எது? ம் ம் எடுக்காத எடுக்காத வைக்க. அது பிடிச்சி இழு. இது இது இழு. ஐயோ இருக்கிற புடுங்கயா, புடுங்க முடியலையா? புடு சாமி.
கொடுக்க முடியல என்னால.
ஊனாவா ஏறந்தா நல்லா வர ஊன.
தா அதை புடுங்கணும்.
ஒரு வழியாக எல்லாமே நட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வானம் நல்லா மூடிட்டு இருந்துச்சு. சரி மழை வர லேட் ஆகும்னு நினச்சிட்டே இருந்தோம். பார்த்தா சட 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 சடன்னு மழை சரியான பெஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், இதில் ஒரு அழகான ரெண்டு வானவில் இருந்துச்சு. அதை வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிடுச்சு. நல்ல வேளை மிளகா கன்றும் நட்டு வச்சுட்டோம்.
மழை நினைத்த.
மழையும் நல்லா பெஞ்சிருச்சு.
அதான் சொன்னதுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. இந்த பக்கம் சூரியன், வெயில் நல்லா அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஏன் அந்த கிண மேல கூட பிடிச்சிட்டு போமா?
இது மேற்கு பக்கம், இது கிழக்கு பக்கம். இங்க ஒரே மழை காட்டு காட்டுன்னு காட்டுது, சரியான மழை. இப்ப இதுல ரெண்டு வானவில் இருந்துச்சு, ஆனா அது போயிருச்சு. இன்னைக்குதான் அதிசயமா இவ்வளோ மழை பெய்யுது. இது பேர் வந்து கிழக்குத்தி மலை அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, வெயில் எப்படி அடிக்குது பாருங்க. I think சூரியன் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஒண்ணு தண்ணி வருது.